உங்களது எண்ணங்கள் பூர்த்தியாகும். நீங்கள் என்ன ஏதாவது ஒரு சில விஷயங்கள் நினச்சிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் நினச்சது நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. உத்தியோகத்திலே பதவி உயர்வு கிடைக்கக்கூடும். தொழில் செய்பவர்களுக்கு புதிய முதலீடுகள் பெறக்கூடியதாக இருக்கும். திருமணத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு திருமணம் மறுமணம் நடக்கக்கூடிய சில வாய்ப்புகள்லாம் உண்டு. குடும்பத்தில் உள்ள பெரியோர்களுக்கு மருத்துவ செலவுகள் உண்டு. விரய செலவுகள் தரக்கூடியதாக இருக்கும். அந்நிய நாட்டிலே பணிபுரியக்கூடியவர்களுக்கு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தாயகம் திரும்பக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். சில பேருக்கு அந்த இடத்துல வந்து இன்னொரு கண்ட்ரியில் வேலைக்கு போகிறது, உத்தியோக ப்ரமோஷன்ஸ், இந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள்லாம் நடக்கக்கூடியதாக இருக்கும். சிலர் பூர்வீகத்திற்கு செல்லக்கூடிய நிலையும் தரும். சில பேருக்கு அந்த மாதிரியான சில விஷயங்களும் வரும். அதே போல் அடுத்ததாக எதிர்மறை சிந்தனையில் இருந்து சில பேர் வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கடன் தொல்லைகள் மெல்ல மெல்ல, கடன் தொல்லையிலிருந்து மெல்ல மெல்ல விலக ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சில விஷயங்கள்லாம் அடையும். ஸோ கவலைப்பட வேண்டாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ உங்களுடைய ராசிப்படி எடுத்தோம்னு சொன்னால் சிறு காயங்கள், அதாவது